துடைத்து எறியப்படும் வாரிசு அரசியல். ராகுல் காந்தி, தேஜஸ்வி தொடர்ந்து காலியாகும் உதயநிதி. இந்தியா முழுவதும் ஏற்படுத்தும் தாக்கம். பீகார் தேர்தல் பிரச்சாரத்தில் எதிர்க்கட்சிகள் ஏற்படுத்திய அனைத்து பொய் பிரச்சாரங்களும் மக்களால் தவிடுபொடியாக்கப்பட்டுள்ளது. தேர்தல் ஆணையம் கொண்டு வந்துள்ள SIR குறித்து எதிர்க்கட்சிகள் அவிழ்த்துவிட்ட கட்டுக்கதைகளை கடந்து பீகாரில் நடந்த சட்டசபை தேர்தலில் 66.91% வாக்குப்பதிவு பதிவாகியுள்ளது. இது SIR மூலம் ஓட்டு பறிக்கப்படும் என்கிற குற்றச்சாட்டுகள் பொய்யாகி இருக்கிறது. இந்த நிலையில் ஹரியானா தொடங்கி மகாராஷ்டிரா, பீகார் வரை பாஜகவின் தொடர் வெற்றிகள் மத்தியில் ஆட்சியில் இருக்கும் பாஜக மீது மக்களுக்கு இருக்கும் நன்மதிப்பை வெளிப்படுத்துகிறது. இந்தியா முழுவதும் இந்தி கூட்டணி கட்சிகள் தங்களுடைய வாரிசுகளை முன்னிறுத்தி வரும் நிலையில் தேசிய ஜனநாயக கூட்டணி எளிய குடும்பத்தில் பிறந்து அரசியல் பின்புலம் இல்லாமல் சாதனையாளர்களாக திகழும் இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுத்து வருகிறது. அதற்கு முன் உதாரணம்தான் பீகாரில் 25 வயது இளம்பெண் மைதிலி தாக்கூர் பாஜக சார்பில் போட்டியிட்டு சட்டமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்றுள்ளது. இப்படி காஷ்மீரின் ஷகுன் பரிஹார் முதல் ஒடிசாவின் ஷாஞ்சலி முர்மு வரை பாஜகவில் வாரிசுகளுக்கு அப்பாற்பட்டு இளைஞர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டு வருகிறது. பீகார் தேர்தல் முடிவுகள் வாரிசு அரசியலுக்கு எதிராகவும் ஊழலுக்கு எதிராகவும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு மக்கள் வாக்களித்து உள்ளதாகவே பார்க்கப்படுகிறது. இந்தி கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் என்ன செய்வோம், இதற்கு முன்பு என்ன சாதனை செய்து இருக்கோம் என பிரச்சாரம் செய்து மக்களின் வாக்கு வங்கியை பெறுவதை விட்டுவிட்டு தேர்தல் ஆணையம் மீதும் வாக்கு எந்திரம் மீதும் பொய்யான குற்றச்சாட்டுகளை மக்கள் மத்தியில் அள்ளி வீசி தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு எதிராக மக்களை திசை திருப்ப முயற்சித்த ராகுல் காந்தி வியூகம் அனைத்தும் மக்கள் மன்றத்தில் எடுபடவில்லை என்பது தேர்தல் முடிவுகள் வெளிப்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் பீகார் தேர்தல் முடிவுகள் தமிழகத்திற்கு தெரிவிக்கும் செய்தியாக எப்படி பீகாரில் வாரிசு அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைத்து வாரிசு அரசியலை பீகார் மக்கள் நிராகரித்து உள்ளார்கள், அதே போன்று வரும் 2026 தமிழக சட்டசபை தேர்தலில் திமுகவின் வாரிசு அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் தமிழக மக்களின் வாக்குப்பதிவு இருக்கும் என்கிற செய்தியை தான் பீகார் தேர்தல் முடிவுகள் தமிழகத்திற்கு உணர்த்துகிறது என்கிறது அரசியல் வட்டாரங்கள். மேலும் பீகாரில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றிக்கு மிகப்பெரிய அளவில் பங்காற்றிய பீகார் பெண்கள் போன்று தற்பொழுது திமுக ஆட்சியில் தமிழகத்தில் பெண்களுக்கு அரங்கேறி வரும் பாதுகாப்பற்ற சூழல், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இதையெல்லாம் மனதில் வைத்திருக்கும் தமிழக பெண்கள் அதிக அளவில் திமுகவுக்கு எதிராக தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்களிப்பார்கள் என்கிறார்கள் அரசியல் பார்வையாளர்கள்.
எப்படி பீகாரில் தேர்தல் ஆணையம் மீது குற்றச்சாட்டு, SIR குறித்து பொய்யான பிரச்சாரம், மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் குறித்து பொய்யான பிரச்சாரங்களை இந்தி கூட்டணி முன்னெடுத்து பீகாரில் பிரச்சாரம் செய்து பலத்த அடி வாங்கியதோ, அதே பிரச்சாரத்தை தமிழகத்திலும் திமுக கூட்டணி முன்னெடுத்து பீகார் மக்கள் போன்று தமிழக மக்களும் பொய் பிரச்சாரத்தை முறியடிப்பார்கள் என்பது 2026 தமிழக சட்டசபை தேர்தல் முடிவுகள் உணர்த்தும் என்கிறது அரசியல் வட்டாரங்கள்.